அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னா பெருக்கல் பாட்டு. பெருக்கலை பற்றிய ஒரு பாடலை இப்போ நான் உங்கள்கிட்ட பாடி காமிக்க போகிறேன். அதன் வழியாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பாடல் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க. தந்தானானே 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 தந்தானானே. பெருக்கல் பாரு பெருக்கல் பாரு பெருக்கல் வடிவ குறியை பாரு. சாய்ந்த இரண்டு கோட்டு துண்டு வெட்டி கொண்டு நிற்கும் பாரு. சாய்ந்த இரண்டு கோட்டு துண்டு வெட்டி கொண்டு நிற்கும் பாரு. இதுவே பெருக்கல் குறிதான் என்று எளிதாய் துணிந்து அறிந்து கொள்ளு. இதுவே பெருக்கல் குறிதான் என்று எளிதாய் துணிந்து அறிந்து கொள்ளு. பெருக்கல் பாரு பெருக்கல் பாரு பெருக்கல் வடிவ குறியை பாரு. பெருக்கல் வடிவ குறியை பாரு. பெருக்கல் கணக்கு செய்யும் போது எண்ணிக்கை சுருக்கமாய் கூட்டி பாரு. பெருக்கல் கணக்கு செய்யும் போது எண்ணிக்கை சுருக்கமாய் கூட்டி பாரு. இதுவே பெருக்கல் செயல்தான் என்று எளிதாய் கணக்கை போட்டு பாரு. பெருக்கல் பாரு பெருக்கல் பாரு பெருக்கல் பாரு பெருக்கல் பாரு பெருக்கல் வடிவ குறியை பாரு. பெருக்கல் வடிவ குறியை பாரு. தந்தானானே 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 தந்தானானே. இந்த பாடல் வழியாக பெருக்கல் குறியீடு எப்படி போடுவோம்? இன்ட்டு ரெண்டு குறுக்கு கோடு போட்டிருக்கோமா, அந்த வரிகள்லாம் இந்த பாடல்ல இருக்கு. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?